வணக்கம் மக்களே, நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ayyanarthunai தான். நிலா வந்து பார்த்திங்கன்னா நாம நடேசனை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததுக்கப்புறமா வந்து நடந்த எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க. எல்லாருமே ரொம்ப கோவமாயிடுறாங்க. சோழன் வந்து ரொம்பவே கோவமாயிடுறாரு. உடனே வந்து உங்களுக்கு ஏதாவது ஆச்சா அப்படின்னா சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் எதுக்கு எதுவும் இல்லை, ஆனால் எங்கள் அண்ணனை சும்மா விடக்கூடாதுங்க. அவன் என்னை கொலை ப-, என்னை கொலை பண்ண வந்ததுனால இல்லை, அவனுக்கு எப்படி அவ்வளோ தைரியம் வந்தது? அவனும் அந்த வீட்டு பையன் தான், நானும் அந்த வீட்டு பொண்ணு தான். என்னமோ நான் விரோதி மாதிரி அவன் என்ன இப்படிலாம் நடந்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து சரி நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. சோழன் வந்து எதுக்குங்க அதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனை அப்படின்னு, நடேசனும் வந்து அதெல்லாம் எதுக்கும்மா வேணாம் விடுமா அப்படின்றாங்க. நீங்கள் கம்முன்னு இருங்க, கையில் குத்துனதே வந்து வயிற்றுல எங்கேயாவது குத்திருந்தா என்ன ஆகுறது, அவனை சும்மா விடக்கூடாது, நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. நிலா சொன்னதுனால வந்து பாண்டியனை வந்து அவங்க சொல்கிறதும் கரெக்டு தான், நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சோழனுக்கு தெரிஞ்ச அந்த கான்ஸ்டபிளை போயிட்டு பார்க்குறாங்க. பார்த்துட்டு சார் இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னோடனே என்னப்பா இப்படிலாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி நீங்கள் வாங்க நானே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து திருவண்ணாமலை கிளம்புறாங்க. சோழன் நிலா எல்லாருமே வந்து அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிலா வீட்டுக்கு வந்து இன்ஸ்பெக்டர் கான்ஸ்டபிள் எல்லாரும் கூப்பிட்டு போனோடனே வந்து இந்த மாதிரி எங்கள் அண்ணன் தான் சார் காரணம், நான் இங்கே வந்து தெ-, இங்கே தெரிஞ்சுக்கிட்டு அவன் வந்து தேவையில்லாமல் என்கிட்ட பிரச்சனை பண்ணி என் மாமா வந்து கையை குத்திட்டாரு அப்படின்னோடனே மாமனாருன்னு சொன்ன உடனே நிலாவோட அப்பாவும் அம்மாவும் வந்து அப்படியே ஷாக்காக பார்க்குறாங்க. அப்புறமா வந்து என்ன இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே இல்லை என் பையன் ஏதோ கோவத்தில் பண்ணிட்டான், கோவத்தில் அது எப்படிங்க ஒரு பொண்ணை குத்துறதுக்காக வருவான், இதே ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன ஆகுறது, இந்த பொண்ணுக்கு நாங்கள் தான் கல்யாணம் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இனிமேல் எதுவும் பிரச்சனைலாம் வரக்கூடாது, இனிமேல் ஏதாவது பிரச்சனைலாம் வந்ததுன்னா தேவையில்லாதது நீங்கள் ஸ்டேஷன் ஸ்டேஷனாக அலையணும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணு இங்கே வர்றது போகிறதுனால அந்த பொண்ணுக்கு நீ உங்கள் சைட்லேருந்து எந்த பாதிப்பும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் எல்லாமே வந்து மனோகர் வீட்டில் வந்து வார்னிங் கொடுத்துட்டு போகிறாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.